Hi students, welcome to our Smartstitch Fashion. இன்றைக்கி காலையிலேயே நம்ம வேலையை பார்க்க கிளம்பியாச்சு. இன்றைக்கி நம்மளோட வேலை என்னென்னா, கிட்டு வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்கான திங்ஸ் வந்து இருக்குது. நம்மகிட்ட கார்ட்போர்டு இல்லை, ஆல்ரெடி நான் ஸ்டூடெண்ட்ஸ்ட்டு சொல்லியிருந்தேன். ஸோ கார்ட்போர்ட் பாக்ஸ் வருது, கூடவே இன்னும் ரெண்டு பார்சலும் வருது. அது எல்லாத்தையும் தான் போய் எடுக்க போகிறேன். அப்படியே நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஜஸ்ட் ஒரு விளாகாக போடலான் இருக்கிறேன். ஒரு உமனாக இருந்து இதெல்லாம் பண்ண முடியுமா, உமன் எதுவும் பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உமன் நினச்சாங்கன்னா எல்லாமே பண்ண முடியும். என்னால் முடிச்சதை நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
பைக் எடுத்துகிட்டு தான் நம்ம போக போகிறோம். போயிட்டு அங்கே போய் ஏதாவது ஆட்டோ பிடிச்சி தான் திங்ஸ் எல்லாம் கொண்டு வரணும். ரொம்பவே மழை பெஞ்சு 2 நாளாக ரொம்ப மழைக்கு அப்புறமா இப்போ தான் மழை குறைஞ்சிருக்கு. அப்படியே பார்சல் ஆஃபீஸ் வந்து என்னோடய பார்சலோட எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா அப்படியே நான் தான் போனேன். ஆட்டோ ஸ்டாண்ட் போய் ஆட்டோ கூப்பிட்டுட்டு வந்து அவங்கள ஏற்றி வைக்க சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன். ஆட்டோவில் எடுக்கும்போது என்னோட அண்ணா சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு அப்போ வீடியோ எடுக்கக்கூடிய அந்த மைண்ட் இல்லை, ஸோ நான் வீடியோ எடுக்கலை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் எடுத்தேன். இப்போ வந்து ஆட்டோக்காரண்ணை வந்து எல்லா திங்ஸுமே நமக்கு எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. என்னோடய திங்ஸ் எல்லாமே ஆட்டோ ஃபுல்லுமே கவர் ஆயிடுச்சு. பேக் சைடு ஒன்று, ஃப்ரண்ட் சைடு ரெண்டுனா இருந்து எல்லாத்தையுமே அவங்களே எடுத்து இங்கே வீட்டு வரைக்குமே கொண்டு வச்சுட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்சல் இது. எங்கள் டாக் என்ன வழியில் இருந்துக்கிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தான் இருந்தாலும் அவங்க அதெல்லாம் நினைக்கல, கொண்டு வச்சாங்க. இது செகண்ட் பார்சல், இது தேர்ட் ஒன். மேலே இருக்கிறது தான் கார்ட்போர்ட் பாக்ஸ். இந்த மூணுமே சேர்ந்து தான் இருந்து, ஸோ அதனால தான் மூணையும் சேர்த்து ஒரே டைமில் எடுத்துகிட்டு வந்தால் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி 3 பார்சலுமே கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் வர மாதிரி தான் இருந்து.
ஒரு வழியாக நான் போனேன். போயிட்டு 3 பார்சல் இருந்துச்சு. 3 பார்சலும் எடுத்துகிட்டு சூப்பராக வந்தாச்சு. இது வந்து நான் கரெக்டாக 3 கிலோமீட்டர், ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து போனோம். போயிட்டு அங்கே தான் நம்மளோட பார்சல் ஆஃபீஸ் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் கொண்டு வந்தேன். நம்ம நார்மலாக எப்போவுமே ஒரு ஒரு பார்சலாக தான் கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ சின்ன பார்சலாக தான் பைக்கில் தூக்கிட்டு வந்துடலாம். இப்போ வந்து 3 பார்சலுமே சேர்த்து ஒரே நேரத்தில் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எல்லாமே வேறு வேறு நேரத்தில் ஆர்டர் போட்டது தான், ஆனால் எல்லாமே சேர்ந்து ஒரே நேரத்தில் வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வரட்டும் அப்படின்னு சொல்லி போட்டேன். இப்போ நான் லைவாகவே காட்டுறேன் 3 பார்சலோட சைஸ் என்னன்ட்டு, எவ்வளோ ரூபா ஆட்டோ சார்ஜ் ஆச்சுன்ட்டு. இப்போ இதான் என்னோடய பார்சல் சைஸு. இது ஒரு பார்சல், இது ஒரு பார்சல், இன்னொன்று அது ஒன்று, 3 பார்சல் இருக்குது. எங்கள் டாக் வந்து அதுக்கு ஒரே சந்தோஷம். நம்ம எங்கேயா போயிட்டு வந்தாலே அவ்வளோ இதாக என்ன அவுத்து விடு, என் கூட விளையாடு அந்த மாதிரி நிற்கும். அந்த மாதிரி தான் இப்போ நிற்கி. இந்த 3 பார்சலும் தூக்கி வச்சு கொண்டு வர எனக்கு ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் கிட்டத்தட்ட. 200 சார்ஜ் பண்ணாங்க ஆட்டோ சார்ஜ். உங்கள் ஊரில் எவ்வளோ? நார்மலாக நம்ம பேசஞ்சர்ஸ்னால் 150 வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பார்சல்ஸ்னால 200 சார்ஜ் பண்ணாங்க. உங்கள் ஊரில் ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர்ஸ்க்கு என்ன சார்ஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. இனிமேல் நம்ம இதை எடுத்து அப்படியே நம்ம வந்து எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்டவங்களுக்கு கரெக்டாக அனுப்பிடுவேன். அதையுமே நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். ஓகேங்களா? நம்மளால் எல்லாம் முடியும், நல்லா முடியும், நல்லா பண்ணும், பார்த்துக்கலாம்.
இது வரைக்கும் என்ன நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறையா விஷயங்கள் கான்ஃபிடென்ட் இந்த மாதிரி எல்லா விஷயமும் நமக்கு தானாக வராது, நம்ம பண்ண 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 வரோம். ஒவ்வொரு நாளும் நம்ம லைஃப்பில் சாதிக்கலாம், பார்த்துக்கலாம். Okay, all the best.